இந்த இருப்பியல் வாஸ்து மூலமா வாஸ்து தீபம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தா அதை வந்து எப்படி மேம் ஏத்தலாம்?
இதுதான் ரூலு. அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
முதல்ல அவங்களுக்கு அவங்க வீட்டுல உள்ள நபர்கள்ல யாருக்கு அந்த வாஸ்து பிரச்சனை இருக்குன்றத சுட்டி காமிக்கும்.
உங்கள் இருப்பிடம் சார்ந்த சிக்கல்களுக்கு இருப்பியல் நிரந்தர தீர்வு கொடுக்கும். இதை தான் நான் வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன் ஒவ்வொரு இடத்துலையும்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப அருமையா வாஸ்து தீபம் எப்படி ஏத்துறதுன்னு சொன்னீங்க. இருப்பியல் ரீதியா எப்படியெல்லாம் வீட்டை வந்து நம்ம அமைச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் களையக்கூடிய ஒன்றா இருக்கு. அன்றாட வாழ்க்கையில மக்கள் என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிறாங்களோ, வாஸ்துவால எப்படிலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, இந்த இருப்பியல் மூலமா அதுக்கு தீர்வு இருக்கு அப்படின்னு நீங்க நிறைய இடத்துல சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இந்த இருப்பியல் வாஸ்து மூலமா வாஸ்து தீபம் அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தா அதை வந்து எப்படி மேம் ஏத்தலாம்?
இருக்குங்கம்மா. எப்படின்னா, இருப்பியல் அப்படிங்கிறது கிராவிட்டி சப்ஜெக்ட், சர்க்கியூட் சம்மந்தப்பட்டது, சயின்டிஃபிக்கு. வாஸ்து சரியாகும் போது மனசு சரியாகும். வாஸ்துலாம் என்னால் இப்போ பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நெகட்டிவாக யோசிச்சுட்டு இருக்கீங்களோ, ஒரு தீபம் ஏற்றுங்க. ஒரு தீபம் நான் சொல்கிற மாதிரி ஏற்றும் போது என்ன ஆகும்னா, உங்களை மனசில் வந்து பாசிட்டிவ் வைப் வரும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும்போது ஒரு நல்ல பண்புகள் நம்மக்கிட்ட இருக்கும்போது நல்லவங்க நம்ம கூட இருப்பாங்க, நல்ல விஷயங்களை நாடி நம்ம போவோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த விதத்தில் இது வந்து உங்களோட வீட்டோட வாஸ்துவை உறுதியாக மாற்றாது. இதை செஞ்சிங்கன்னா ஒரு எனர்ஜி சேஞ்சஸ் வரும். அப்போ நீங்கள் வீட்டை வாஸ்துப்படி மாற்றிடுவீங்க. இதுதான் ரூலு. அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் 6 to 7க்குள்ளே உங்கள் வீட்டுக்கு வெளியில், நிலவாசல் படிக்கு வெளியில் நீங்கள் வந்து ஒரு செம்பு சொம்பு, செம்பு செப்பு பாத்திரம் சின்னதாக வாங்கிட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம், அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு, மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அரகஜா கொஞ்சம் கலந்துட்டு நம்ம வந்து அதை சுற்றி மஞ்சள் பூசி பொட்டு வச்சு அதுக்குள்ளே தண்ணியும் பன்னீரும் ஊற்றி ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, காயின் ஒன்று எல்லாவற்றையும் போட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அதையும் போட்டு வைத்து அது மூடுறதும் அதே செப்பு தட்டாக இருக்கணும், செம்பு தட்டாக இருக்கணும். மூடிட்டு அதுக்கு மேலே ஒரு மண்ணகல்ல நீங்கள் வந்து நெய்யும் தேங்காய் எண்ணெயும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு அதில் வந்து பஞ்சு திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு தீபம் ஏற்றி எங்கள் வீட்டில் வாஸ்து குறைகள் நிறையவே இருக்குது, இந்த வாஸ்து குறையை நிறைவே சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு உருவாக்கி கொடுங்க, அதற்குண்டான நபர் வந்து என்னை கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற பிரார்த்தனை வச்சு இந்த தீபத்தை ஏற்றுங்க. இது ஏற்றக்கூடிய நாள் வந்து வெள்ளிக்கிழமை மாலை 6 to 7 வீட்டுக்கு வெளியில் ஏற்றி தீப தூப ஆராதனையோட பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக இதை வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 9 வெள்ளிக்கிழமை இதை பண்ணணும். பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீட்டோட வாஸ்து பலம் இல்லைன்னா கூட உங்களுக்கு பலமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களுக்கு நல்ல தீர்வுகளும் நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
பொதுவா வாஸ்து ரீதியான பிரச்சனை ஒரு இல்லத்துல இருக்கு அப்படின்னா மேம், இப்ப முதல்ல அவங்களுக்கு அவங்க வீட்டுல உள்ள நபர்கள்ல யாருக்கு அந்த வாஸ்து பிரச்சனை இருக்குன்றத சுட்டி காமிக்கும்?
யாருக்குண்டான பகுதி பாதிக்கப்பட்டிருக்கோ அதுக்குண்டான பாதிப்புகள். இப்போ வடக்கும் தெற்கும் பாதிக்கப்பட்டிருந்தா பெண்கள், கிழக்கும் மேற்கும் பாதிக்கப்பட்டிருந்தா ஆண்கள். அதில் குறிப்பாக தென்மேற்கு தெற்கு அப்படிங்கிற பகுதி பாதிக்கப்பட்டிருந்தா பெண்கள், முதல் குடும்பத்தின் முதல் பெண் வாரிசு, குடும்ப தலைவி பாதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு திசைக்கும் ஒரு நபர் பாதிக்கப்படுவாங்க. அது கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். வாஸ்து பார்க்க போது யாரும் பேசாமல் நானே சொல்லிடுவேன், எல்லா விஷயத்தையும் டைரக்டாக அடிச்சிருவேன். சூப்பராக.
ஓகே மேம், இப்ப வந்து ஒரு வீட்டுல ஒரு இடம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த வீட்டு பெண்மணியை குறிக்குது அப்படின்னா நீங்க முதல்ல அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு கொடுப்பீங்க?
சொல்யூஷன் வீட்டுக்கு வெளியில தான் இருக்கும். வாஸ்துப்படி பிரச்சனை, பெண்கள் அங்கே வந்து குடும்ப தலைவி முதல் ஆண் வாரிசு பாதிக்கப்பட்டிருந்தாலும் வடகிழக்கு பாதிச்சிருக்கும். வடகிழக்குல ஏதாவது ஒரு மரங்கள் இருக்கும், அல்லது தென்மேற்கு பள்ளமாக கிடக்கும், அங்கே ஏதாவது ஒரு போர்வெல் போட்டிருப்பாங்க, அல்லது ஒரு சம்பு வெட்டி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி தவறு இருக்குன்னா உடனடியாக அதுக்கு தீர்வு, உடனே சரி பண்ணணும். சரி பண்ண வர வாய்ப்பு இல்லையா, வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் ஒரு இடத்த செலக்ட் பண்ணி தூங்க சொல்லிடுவேன். சூப்பராக ரிசல்ட் கிடைச்சிரும். அந்த பாதிப்புலேருந்து அழகாக வெளியில் வந்துடுவாங்க.
இப்ப இந்த வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட் அப்படிங்கிறது அவங்க இருக்கக்கூடிய அந்த, அதாவது வாஸ்துல பாதிக்கப்பட்ட வீட்டுலதான் அவங்க இருக்காங்க, அந்த வீட்டுக்குள்ளேயே ரெடி பண்ண முடியுமா?
சூப்பராக ரெடி பண்ண முடியும். அதுக்கு வந்து திசைகள் நமக்கு வழி விட்டுச்சு அப்படின்னா பண்ணலாம், அல்லது மொட்டை மாடியில் சூப்பராக பண்ணிடலாம். ஒரே ஒரு விஷயம், அந்த இடத்த விட்டு மாற்ற வேண்டியதில்லை. சமைக்கலாம், சமைக்கலாம், துவைக்கலாம், விருந்தாளியை வரவேற்கலாம், எல்லாமே பிள்ளைங்க உட்காந்து படிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் தூங்குறது மட்டும் அந்த இடத்த செலக்ட் பண்ணி தூங்கணும் அப்படின்னா இந்த வாஸ்து எப்போது வேலை பார்க்கிறது அப்படின்னா தூங்கும் பொழுதுதான். உங்களோட மூச்சு காற்றின் வழியாக உங்களோட சக்கராசை ஆக்டிவேட் பண்ணுது. அப்போ உங்களோட சக்கராசா உங்களோட வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுது. அப்போ இதெல்லாம் சரி, ஒரு நீங்கள் நம்ம தூங்கக்கூடிய அந்த சர்க்கியூட் சரியாக இருந்ததுன்னா நம்மளோட வாழ்க்கை சர்க்கியூட்டும் சூப்பராக இருக்கும். இதுதான் இருப்பியலோட ஒரு சூட்சமம், ஒரு அழகான ரிசல்ட் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உங்கள் இருப்பிடம் சார்ந்த சிக்கல்களுக்கு இருப்பியல் நிரந்தர தீர்வு கொடுக்கும். இதை தான் நான் வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன் ஒவ்வொரு இடத்துலையும். சூப்பர்.
கண்டிப்பா மேம். இப்ப நீங்க உடனே இடிக்கணும், உடனே அந்த இடத்த வந்து இடிச்சுதான் சரி பண்ணணும் அப்படிங்கிறது இருப்பியல்ல கிடையாது இல்லையா?
நிச்சயமா கிடையாது, 100% கிடையாது.
Okay ma'am.
அது தீர்வு எடுத்துக்கலாம் ஃபியூச்சர்ல.
ஏன்னா
ஏன்னா இப்போ ஒருத்தர் வடகிழக்கு பாதிச்சிருக்கு, வடகிழக்குல படிக்கட்டு போட்டுட்டாங்க, பணமே சுத்தமாக வரல, எப்படியாவது கஷ்டப்பட்டு இப்போ என்னை கூப்பிட்டு பார்க்குறாங்க, ஒரு பேமெண்ட்டு கொடுத்து அங்கே போயிட்டு நீங்கள் 3 மாடிக்கு மாடிப்படி போகுது வடகிழக்கில், படியை உடைக்கிறது, உடைச்ச படியை அப்புறப்படுத்துறது, புதிய படி வேற ஒரு திசையில் போடுறது, இதுக்கு எவ்வளோ செலவாகும்? அவங்களுக்கு நிரந்தரமாக அவங்க இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. வாஸ்து கூட கூப்பிட்டு பார்த்துருவாங்க. நீங்கள் படி உடைக்கணும்னா சரி சரின்னு தலையாட்டிட்டு விட்டுருவாங்க. அப்போ அவங்க இருந்த நிலையிலேயே தான் இருப்பாங்க. அதே கடன், அதே பிரச்சனை, அதே கல்யாணம் ஆகாதது, அதே தலையில் நோய்கள், மனக்குழப்பங்கள், இந்த பிரச்சனையோடையே இருந்து சாகரத்துக்காக நம்ம பிறந்தோம். நம்ம சாக பிறந்தவங்க இல்லை, வாழ பிறந்தவர்கள். வாழ பிறந்தவர்கள் அல்ல, ஆள பிறந்தவர்கள். அப்போது இந்த படி தவறாக இருக்கட்டும், இந்த படி கொடுக்குற பிரச்சனையிலேருந்து உங்களை முன்ன வெளியில் கொண்டு வரேன். உங்களை முன்ன பாதுகாப்பாக வெளியில், உங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியத்தோடு உங்களை வெளியில் கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு அழகாக ஒரு ரூமை போட்டு கொடுத்துட்றேன். நீங்கள் போட்டுக்குங்க, சிம்பிளாக போட்டுங்க, செலவு இல்லாமல் இந்தந்த மெட்டீரியலை பயன்படுத்தி போட்டுக்கன்னு உங்களுக்கே நான் எல்லாம் சொல்லி கொடுத்துருவேன். இப்போ இதை மாறுறதுக்கு உண்டான மனநிலைக்கு, பாசிட்டிவான மனநிலைக்கு, தடைகளை உடைக்கக்கூடிய மனநிலைக்கு ஒரு மலர் மருந்தை கொடுத்துட்றேன். இந்த புதிய முயற்சியில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிற நியூ பிகினிங்ஸ், அதுக்கு ஒரு நம்பர் எழுதிருங்க. எழுதிட்டு வீட்டை வாஸ்துபடி கரெக்ஷன் பண்ணிருங்க. உங்களை நீங்களே ஆய்வு பண்ணுங்க. என்னென்ன குணங்கள் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது அதெல்லாம் விட்டுருங்க, பாசிட்டிவாக போகலாம், சூப்பராக ரிசல்ட் எடுத்துடலாம். வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட்டு, அல்லது மொட்டை மாடியில் ஒரு ரூம் போட்டுடலாம், அல்லது நிறைய நம்ம காலி இடம் நிறையா இருக்கா, நம்ம தூங்குறதுக்கு மட்டும் ஒரு ரூம் அங்கே போட்டுடலாம். ஒரு 10க்கு 16, 10க்கு 12ன்னு ஒரு ரூமை மட்டும் போட்டுக்கலாம் தூங்குறதுக்கு. ஸோ இந்த பழைய வீடு வாஸ்து பிரச்சனையோடு இருக்கிற வீட்டில் சமைச்சிக்குங்க, துவைச்சிக்குங்க, விருந்தாளியை வரவேற்றுக்குங்க, பிள்ளைங்களை உட்கார வச்சு படிக்க வச்சுங்க, உங்களோட அன்றாட நிகழ்வுகள் எல்லாவற்றையும் பண்ணிக்கங்க. பகல்ல தூக்கம் வந்தால் கூட இந்த வீட்டுக்குள்ளே வீடுன்னு ஒரு கான்செப்டில் ஒரு ரூம் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்க, அங்கே தான் நீங்கள் தூங்கணும். தொடர்ந்து 90 நாட்கள் தூங்கணும். வெளியூர்லாம் நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது. அந்த இடத்துல தூங்கிட்டீங்கன்னா எத்தனை சிக்கல்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் அடித்து நொறுக்கிடலாம், தூக்கி தூக்கி போட்டுடலாம் எல்லா விஷயத்தையும். நம்புங்கள், நல்லதே நடக்கும், உறுதியாக நடக்கும் இருப்பியல்ல.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப அருமையா வாஸ்து தீபம் எப்படி ஏத்துறதுன்னு சொன்னீங்க. இருப்பியல் ரீதியா எப்படியெல்லாம் வீட்டை வந்து நம்ம அமைச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. அற்புதமான தகவல் மேம்.
நான் இதில் என்னன்னா, நான் வந்து ஒரு கிளையண்ட்டு சொல்கிற விஷயத்த நான் எந்த பொதுத்தளத்துலையும் போடுறதில்ல, விளம்பரப்படுத்துறதில்ல. ஒரு யாருக்காவது விருப்பப்பட்டு என்னோட அப்பாயின்மெண்ட்டும் உங்களுக்கு நேரடியாக வரும்போது நான் காட்டுறேன் என்னோட ஃபீட்பேக், என்னோட கிளைண்ட்ஸ் கொடுக்குற ஃபீட்பேக்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா நான் உங்ககிட்ட சொல்லி வாங்குறதே பொது தளத்தில் ஒரு டிவிலேயோ ஒரு யூடியூப் சேனல்லையோ உங்களை போட்டு நான் விளம்பரப்படுத்த மாட்டேன். அப்படி செய்யக்கூடாது. ஒருத்தரோட வந்து இன்னைக்கு அப்படி இருக்கு, ஆஹா இருக்கு, ஓஹா இருக்குன்னு பேசுறது முக்கியம் இல்லை, ரிசல்ட் எடுக்கணும், அவங்கள ஜெயிக்க வைக்கணும். இருப்பியல் மூலம், என்னாலன்னு கூட நான் சொல்லலை, இருப்பியல் மூலம் ஒவ்வொரு நாளும் பல வெற்றியாளர்களை, விஸ்வரூப வெற்றியாளர்களை உருவாக்கிட்டு இருக்கேன். இது வந்து இறைவன் கொடுத்த அற்புதமான கொடை எனக்கு இருப்பியல். இந்த இருப்பியல் மூலமா இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான நபர்கள் முன்னேற்றத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும் நற்பவி.
நன்றி மேம்.
நன்றி.